வணக்கம். ஜனாதிபதி தேர்தல் 2024 இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்காக 1,71,00,000 பேர் வாக்களிக்க இருக்கின்ற மிகப்பெரிய தேர்தல். இலங்கையில் எஞ்சி இருக்கின்ற ஜனநாயக கூறுகளின் அடிப்படையாக காணப்படுகின்ற தேர்தல் நடைமுறையில் மிக பிரதானமான தேர்தல் இது. முன்னெப்போதும் இல்லாதவாறு இம்முறை 39 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். அதுபோல முன்னெப்போதும் இல்லாதவாறு இம்முறைதான் இந்த தேர்தலில் போட்டித்தன்மை அதிகம் என்று கருதப்படுகிறது. வழமையாக முக்கியமாக ஓடுகின்ற இரண்டு பிரதான குதிரைகள் மீதுதான் அனைவரது கவனமும் இருக்கும். ஆனால் இம்முறை பார்த்தால் 4-5 குதிரைகள் இந்த வாக்குகளை பிரிப்பதற்கென்று போட்டியிட்டுக் கொண்டிருப்பது போல தெரிகிறது. அதாவது பிரதான வேட்பாளர்களே ஒரு 4 அல்லது 5 பேராக இருக்கலாம் என்று கணிக்கப்படுகிறது. எனவே இம்முறை முன்னெப்போதும் இல்லாத மாதிரி என்பதை மூன்றாவது தடவையாக இங்கே பயன்படுத்துகிறேன். அதிகமான வாக்குகள் பல்வேறு பக்கங்களும் பிரியக்கூடியதன் காரணமாக புள்ளடியை தாண்டி விருப்பத் தெரிவுகள் மிக முக்கியமானதாக இருக்க போகின்றன. அதை பற்றிய தெளிவுபடுத்தலுக்காக தான் இந்த காணொலி. எவ்வாறு வாக்களிப்பது? ஏற்கனவே தேர்தல்களில் வாக்களித்தோரை தாண்டி இம்முறை முதல் தடவையாக இந்த ஜனநாயக நீரோட்டத்தில் வாக்களிக்க புதிதாக எங்களோடு சேர்ந்து கொள்கின்றார்கள். 18 வயதை அண்மை 5 ஆண்டுகளில் தாண்டிய 1 மில்லியன் புதிய வாக்காளர்கள். 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு தங்களுக்கான வாக்குரிமையை பெற்று தங்களுடைய முதலாவது ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க உள்ள அந்த 1 மில்லியன் இளைய வாக்காளர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். இதில் எத்தனை பேருக்கு தமிழ் புரியுமோ தெரியாது. ஆனால் அந்த புதிய வாக்காளர்களில் கணிசமான தமிழ் பேசும் வாக்காளர்கள் இருப்பதன் காரணமாகவும், அதுபோல முன்னெப்போதும் இல்லாதவாறு இந்த புள்ளடியை தாண்டி விருப்பத் தெரிவுகள் மிக முக்கியத்துவம் பெறும் வந்த காரணத்தாலும் செல்லுபடியான வாக்குகளின் எண்ணிக்கையை ஓரளவுக்காவது இப்படியான விழிப்புணர்வு காணொலிகள் மூலமாக குறைக்கலாம் என்ற அடிப்படையிலும் ஜனாதிபதி தேர்தல் 2024 வாக்களிப்பது எப்படி என்பதற்காக இந்த காணொலி, விரிவான காணொலி, பல்வேறு விவரங்களை பேசப் போகிறேன். பகுதி பகுதியாக ஒவ்வொரு விடயங்களாக நாங்கள் இந்த காணொலியில் பார்ப்போம். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற இந்த தேர்தல் இதுவரை காலமும் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் அதிகமான வேட்பாளர்கள் போட்டியிடும் தேர்தல் இதுதான். 39 வேட்பாளர்கள். கடந்த 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் 35 பேர் போட்டியிட்டார்கள். அந்த தேர்தல் வாக்குச்சீட்டையே பெரிதாக இழுத்து காண்பிக்கின்ற முன்னாள் தேர்தல் ஆணையாளர் நாயகமான மஹிந்த தேசப்பிரியவின் புகைப்படம் மிக பிரபலம். ஆனால் இம்முறை அதைவிட வாக்குச்சீட்டு நீளம் அதிகம். இதுபோல அந்த வாக்குச்சீட்டை பதிப்பிக்க செலவான தொகையும் அதிகம். ஆரம்பத்திலே பிப்ரவரி மாதத்தில் இந்த தேர்தலுக்காக 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. இப்போது அதைவிட அதிகமான செலவு செய்யப்பட்ட ஒரு தேர்தலாக இது மாறியிருக்கிறது. அதுபோல தேர்தல் பிரசாரங்களின் கணக்கெடுப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது ஒரு பக்கம். ஒவ்வொரு வேட்பாளரும் ஒரு வாக்காளருக்கு 109 ரூபாய் தான் அதிகபட்சம் செலவழிக்க முடியும் என்று கூறப்பட்டிருப்பதோடு தேர்தல் ஆணைக்குழு இது பற்றிய விடயங்களில் மிகுந்த அவதானமாக இருக்கிறது. தேர்தல் விதிமுறை மீறல்கள் இப்போது 2000 கடந்துவிட்டன. வன்முறைகள் இடம்பெறலாம், ஆனால் பெரிய அளவில் இன்னும் கவனிக்கப்படவில்லை. பிரசாரங்கள் அமோகமாக இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்கள் 39 பேராக இருக்க வாக்காளர்கள் 17.14 மில்லியன். கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கும் இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கும் இடையில் 1 மில்லியன் பேர் புதிதாக அதிகரித்திருக்கின்றார்கள். அதாவது வருடம் ஒன்றுக்கு 2 லட்சம் பேர் புதிய வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். இந்த 1 மில்லியன் பேர் இம்முறை தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தப் போகின்றார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், கல்வி கற்ற இளைஞர் சமூகம், அவர்களுக்கு வாக்களிப்பில் அதிகமான ஆர்வம் இருக்கும். தங்களுடைய முதலாவது ஜனாதிபதி தேர்தல் என்ற அடிப்படையில் அவர்களது தாக்கம் இம்முறை அதிகமான செல்வாக்கு செலுத்தப் போகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த 17.14 மில்லியன் வாக்காளர்களிலும் அவர்களுக்கு இந்த புதிய வாக்காளர்களை தவிர முன்பு தேர்தல்களில் வாக்களித்தோர், குறிப்பாக முன்பு ஜனாதிபதி தேர்தல்களில் வாக்களித்தோர் ஆகியோருக்கும் இது ஒரு புதுவித அனுபவம். காரணம், வழமையாக 2 வேட்பாளர்களில் ஒருவரை தெரிவு செய்து புள்ளடி ஒன்றை இட்டுவிட்டு போவது வழக்கம். ஆனால் இம்முறை புள்ளடி என்பதையும் இடலாம். ஆனால் அதை விட இந்த 1, 2, 3 அந்த இலக்கங்கள் இடப்படுவது, விருப்ப தெரிவு என்பது சில வேளைகளில் முக்கியமானதாக போகலாம் என்பதுதான் இப்போது இந்த தேர்தல் மீதான தனிப்பட்ட ஆர்வத்துக்கு பல பேர் அவதானித்திருப்பதற்கான ஒரு காரணமாக அமைகிறது. இம்முறை தேர்தல் கடமைகளில் ஈடுபடுகின்ற அரசாங்க ஊழியர்கள், படையினர், பாதுகாப்பு படையினர் ஆகியோருக்கான தபால் மூலமான வாக்களிப்புகள் 4, 5, 6 ஆகிய தேதிகளிலும், அதன் பின்னர் அதிலே தவறவிடப்பட்டோர் இல்லாவிட்டால் வாக்களிக்க முடியாத போனோர் ஆகியோருக்கு 11, 12 ஆகிய தேதிகளும் ஒதுக்கப்படுகின்றன. 7,12,321 பேர் இம்முறை தபால் மூலமாக வாக்களிக்க தகுதி பெற்றுகிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை. இது கூட தேர்தலின் முடிவில் தாக்கத்தை செலுத்தக்கூடியது. அதேவேளையில் 24,000 பேருக்கான தபால் மூலமான வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பதும் இங்கே முக்கியமானது. இந்த தபால் மூலமான வாக்களிப்புகளில் கடந்த 2019 ஜனாதிபதி தேர்தலில் ஏராளமான செல்லாத வாக்குகள், செல்லுபடியற்ற வாக்குகள் பதிவாகியிருந்தன. இலங்கையானது கல்வி அறிவு சதவீதத்தில் உயரிய மட்டத்தில் உள்ள நாடுகளில் ஒன்று, குறிப்பாக ஆசிய தெற்காசிய வலயத்தில். அப்படி இருக்கும் போதும் இந்த செல்லுபடியற்ற வாக்குகளின் எண்ணிக்கை மிகப்பெரிய ஒரு கவனத்தையும் ஒரு கவலையையும் கொடுத்திருக்கின்றன. எனவேதான் இம்முறை வாக்களிப்பிலும் கூட புள்ளடிக்கும் இலக்கங்களுக்கும் இடையிலான குழப்பத்தின் காரணமாக பல பேர் தவறுகளை விடக்கூடும். அதுவும் 39 பேர் கொண்ட மிகப்பெரிய ஒரு வாக்குச்சீட்டிலே இந்த தவறுகள் இலகுவாக மக்களின் தவறுகளின் காரணமாக, கவன இனத்தின் காரணமாக விடப்படும் என்ற அவதானமும் செலுத்தப்படுகிறது. பல்வேறு தனியார் நிறுவனங்கள், பல்வேறு அரசு சார்பற்ற நிறுவனங்கள், அதுபோல தனிநபர்கள், சமூக வலைத்தளங்களை சேர்ந்த நாங்கள் ஆகியோர் இதை பற்றி சரியான கவனத்தை மக்களிடம் கொண்டு செல்ல, விழிப்புணர்வை சரியான முறையில் கொண்டு செல்ல பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். வாக்குகளையாவது சரியான முறையில் வழங்குவோம், சரியானவர்களுக்கு வழங்க வேண்டியதும் அவசியம். எனவேதான் அந்த வாக்கு என்ற எங்கள் ஆயுதத்தை, ஜனநாயக ஆயுதத்தை எவ்வாறு சரியாக பயன்படுத்துவது என்பது தொடர்பாக இந்த காணொலி. 39 வேட்பாளர்கள் வாக்குச்சீட்டு உங்களிடம் கையிலே கிடைக்கிறது. இதில் யார் ஒருவர் தான் உங்களுடைய ஒரே தெரிவு. அப்படி இருந்தால் தனியே புள்ளடி மட்டும் போட்டுவிட்டு நீங்கள் உங்கள் வாக்குச்சீட்டை வாக்குப்பட்டியிலே செலுத்தலாம். அதில் வேறு எந்த அடையாளங்களும் நீங்கள் பொறிக்கக்கூடாது. உங்களுக்கு தரப்படுகின்ற எழுதுகோல் மூலமாக அந்த வாக்குச்சீட்டிலே சரியான வேட்பாளரின் பெயர், அவரது சின்னத்துக்கு நேரே இருக்கின்ற அந்த பெட்டியிலே ஒரு புள்ளடி மட்டும் போடுவது. இது வழமையாக பாரம்பரிய அடிப்படையில் நாங்கள் தேர்தலில் வாக்களிக்கின்ற ஒரு முறை.
இல்லை 3 பேர் எங்களது விருப்ப தெரிவிலே வரலாம், 1 2 3 என்ற அடிப்படையில் நாங்கள் வாக்களிக்கலாம் என்று இருக்கின்ற நிலையில் 1 2 3 என்ற தெரிவுகளை வழங்கலாம். ஏ பி சி என்ற 3 வேட்பாளர்களை எடுத்துக்கொண்டால் உங்களது தெரிவு ஏ ஆக இருக்கலாம். முதல் தெரிவு ஏ 1 2 3 என்று சொல்லி வாக்களிக்கலாம். இல்லை 2 பேருக்கு தான் வாக்களிக்கப் போகிறேன் என்று சொன்னால் 1 2 மட்டும் போட்டுவிட்டு வரலாம். புள்ளடியையும் இலக்கங்களையும் சேர்த்து குழப்பக்கூடாது. ஒன்று புள்ளடி, இல்லாவிட்டால் இலக்கம். இந்த இரண்டில் ஒன்றுதான் இம்முறை உங்களது வாக்களிக்கும் முறையில் பயன்படுத்தக்கூடியது. புள்ளடி என்பது உங்களது முதல் தெரிவாக இருக்க, அதுக்கு பிறகு 2 3 என்று சொல்லி வழங்கப்படுகின்ற வாக்கு செல்லுபடியற்ற வாக்காக மாறும். அதுபோல 2 3 பேருக்கு நீங்கள் புள்ளடியிட்டாலும் அதுவும் செல்லுபடியற்ற வாக்கு. 3க்கு மேற்பட்டவர்களுக்கு நீங்கள் இலக்கம் வழங்கினாலும் அதுவும் செல்லுபடியற்ற வாக்காக மாறும். 3 பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு நீங்கள் இலக்கங்கள் இட்டு வாக்கு வழங்கினாலும் அதுவும் செல்லுபடியற்ற வாக்காக மாறும். எனவே செல்லுபடியான வாக்காக இருப்பதாக இருந்தால் இரண்டே இரண்டு வழிமுறை. ஒன்று, தனியே ஒருவருக்கு மட்டும் புள்ளடி, இல்லாவிட்டால் 3 பேருக்கு மட்டும் ஏதோ ஒரு வரிசையில் 1 2 3 என்று வழங்கப்படுவது. இரண்டையும் சேர்த்து குழப்பினால் அந்த வாக்கு செல்லுபடியற்ற வாக்காக மாறிவிடும். முதலில் ஒரு வாக்காளராக நாங்கள் தேர்தல் வாக்கு நிலையங்களுக்கு செல்லும் போது எங்களுக்குரிய வாக்காளர் அட்டை கையிலே கிடைத்துவிட்டது. அதிலே எங்களுடைய வாக்கு பதிவு நிலையம் எங்கே என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கும். அங்கே சரியான முறையில் அடையாளப்படுத்தி உள்ள அந்த வாக்காளர் நிலையத்துக்கு செல்லும் போது நாங்கள் கட்டாயமாக எங்களை ஆள் அடையாளப்படுத்திக் கொள்ள ஆதாரங்களை கொண்டு செல்ல வேண்டியது அவசியம். ஒன்று எங்களது வாக்காளர் அட்டை, அது மிக பிரதானமானது. இரண்டாவது அடையாள அட்டை, இல்லாவிட்டால் செல்லுபடியாக கூடிய கடவுச்சீட்டு ஒன்று, வாகன ஓட்டுநர் அனுமதி பத்திரம். முதலாவது பிரதானமானது அடையாள அட்டை. அது இல்லாத பட்சத்தில் தான் இந்த விடயங்கள். அதுபோல முதியோருக்கான அடையாள அட்டை வழங்கப்படலாம், மதகுருமாருக்கான சிறப்பு அடையாள அட்டைகள் இருக்கலாம். இவை எதையுமே இல்லாத பட்சத்திலே 18 வயதை தாண்டியோருக்கு தான் வாக்காளர் அனுமதி அட்டை கிடைக்கும் என்ற அடிப்படையில் நிச்சயமாக நீங்கள் தபால் மூலமான அடையாள அட்டையை பயன்படுத்த முடியாது. நாங்கள் பாடசாலை காலத்திலே கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு பயன்படுத்தியது தான் அது. எனவே இவை எதுவும் இல்லாத பட்சத்திலே நீங்கள் உங்கள் பகுதி கிராம சேவகர் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு புகைப்படம் ஒன்றை நீங்கள் கொண்டு செல்லலாம். அது உங்கள் ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள உதவும். இவை கட்டாயமாக நீங்கள் உங்களது வாக்கை செலுத்த செல்லும் போது கொண்டு செல்ல வேண்டியவை. விருப்பு வாக்கு என்பது கட்டாயமாக வழங்கப்பட வேண்டியது அல்ல. தனியே ஒரே ஒரு வேட்பாளருக்கு மட்டும் புள்ளடி இடுவதன் மூலமாக எங்களது தெரிவு இவர் மட்டும்தான் என்று சொல்லி குறிப்பிட உங்களுக்கு சகல உரிமையும் இருக்கிறது. ஆனால் விருப்பு வாக்கு ஏன் என்று சொன்னால், பலதரப்பட்ட போட்டியாளர்கள் போட்டியிடுகின்ற ஒரு தேர்தலில் யாராவது ஒருவருக்கு 50% மேலே வாக்குகள் கிடைக்காத இடத்தில் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றவர் யார் என்று அறிவிக்க வேண்டிய கடப்பாடு ஒன்று இருப்பதன் காரணமாகத்தான் இந்த விருப்பு தெரிவுகள் வழங்கப்படுகின்றன. கடந்த தேர்தல்களிலும் இது நடைமுறையில் இருந்தது. ஆனால் இதுவரையான 8 தேர்தல்களில் இது பயன்படுத்தப்பட வேண்டிய தேவை இருக்கவில்லை. 1982 இறுதியாக இடம்பெற்ற 2019 வரை யாரோ ஒரு ஜனாதிபதி 50% அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி கிட்டிக் கொண்டார். இதிலே மிக கிட்டவாக இருந்த வித்தியாசம் இருந்தது 1988ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல். சிரிமா பண்டாரநாயக்கவும் ரணசிங்க பிரேமதாசவும் முதல் 2 வேட்பாளர்களாக இருந்த வேளையில் ரணசிங்க பிரேமதாச ஒரு சில லட்ச வாக்குகளின் வித்தியாசத்தில் இந்த தேர்தலில் வெற்றி கிட்டியிருந்தார். அதுதான் மிக நெருக்கமான வெற்றியாக அமைந்திருந்தது. இம்முறை 4 பிரதானமான வேட்பாளர்கள் தென்னிலங்கையிலிருந்து போட்டியிடுவதோடு தமிழ் பொது வேட்பாளரும் போட்டியிடுவதன் காரணமாக வாக்குகள் நிச்சயமாக பிரிபடக்கூடிய ஆபத்து இங்கே இருக்கிறது. எனவேதான் யார் ஒருவருக்கும் 50% கிட்டாது என்று சொல்லி கருதப்படுவதன் காரணமாகத்தான் இந்த விருப்பு வாக்குகளை பற்றி பல்வேறு இடங்களில் அதிகமாக பிரசாரப்படுத்தப்படுகிறது. ஆனால் தேர்தல் மேடைகளில் இதுவரைக்கும் இந்த விருப்ப தெரிவு வாக்குகளை பற்றிய பெரிய அளவான பிரசாரங்கள், மக்களுக்கான தெளிவுபடுத்தல்கள் இடம்பெறவில்லை என்பது கவனிக்கக்கூடியது. ஒவ்வொரு வேட்பாளர்களுமே தங்களுக்கு 50% அதிகமாக கிடைக்கும் என்று சொல்லி நம்பிக்கையோடு இருக்கின்றார்கள் என்று நாங்கள் நம்பலாம். ஆனால் இறுதிக்கட்ட பிரசாரங்களில் இது முக்கியமானதாக இருக்கும். உங்களுக்கு பிடித்த ஒரு வேட்பாளருக்கு உங்களது முதலாவது வாக்கை செலுத்துங்கள், ஆனால் எனக்கு உங்களுடைய இரண்டாவது வாக்கு தெரிவை தாருங்கள் என்று பல பேர் கேட்கிறார். இரண்டாவதோ மூன்றாவதோ ஒரே விதமாகவே கணக்கெடுக்கப்படும் என்பது இன்னொன்று முக்கியமான விடயம். இப்போது இந்த விருப்பு வாக்கு தெரிவுகள் எவ்வாறு முக்கியத்துவம் பெறும், அது என்ன காரணத்தால் எங்கே எந்த சந்தர்ப்பத்தில் கவனிக்கப்படும் என்று சொல்லி பார்க்கிறார். வழங்கப்படுகின்ற செல்லுபடியான மொத்த வாக்குகளில் 50% மேலே பெறுகின்ற ஒரு வேட்பாளர் வெற்றி ஈட்டிக் கொள்வார். எனவேதான் முதலாவது தெரிவை புள்ளடி மூலமாக தெரிவித்த பிறகு அடுத்த தெரிவுகள் இலக்கம் மூலமாக தெரிவிக்கப்பட முடியாது. இலக்கங்கள் மூலமாக 1, 2, 3 என்று சொல்லி புள்ளடி இடப்படும் போது அந்த வேட்பாளர்களுக்கு முதலாவது வாக்குத்தான் முதலில் கணக்கெடுக்கப்படும். இரண்டாம் சுற்று ஒன்று தேவைப்பட்டால் மட்டும்தான் அந்த இரண்டாவது மூன்றாவது வாக்குகள் தேவையாக இருக்கும். அது எப்படி என்று சொன்னால், எந்த ஒரு வேட்பாளருக்கும் 50% வாக்குகள் கிடைக்கவில்லை. எனவே நேரடியாக முதல் சுற்று பிறகு ஒரு ஜனாதிபதி என்று சொல்லி அறிவிக்க முடியாத சூழ்நிலை ஒன்று உருவாகும் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு. இதையடுத்து 39 வேட்பாளர்களில் முதல் 2 அதிகப்படியான வாக்குகளை எடுத்துக்கொண்ட 2 வேட்பாளர்களுக்கு இடையில் மட்டும் போட்டி என்று சொல்லி தீர்மானிக்கப்படும். ஏனைய 37 பேரும் தனியாக ஒதுக்கப்படுவார்கள். முதல் 2 பேர் பெற்றுக்கொண்ட வாக்குகள் தற்காலிகமாக தனியாக வைக்கப்படும். அதற்கு பிறகு ஏனைய 37 பேர் பெற்றுக்கொண்ட வாக்குகள் மீண்டும் ஒரு தடவை எண்ணப்படும். அவர்கள் பெற்றுக்கொண்ட விருப்பு வாக்குகள். அதிலே அந்த 37 பேர் பெற்றுக்கொண்ட வாக்குகளிலும் முதல் தெரிவாக இருக்கின்ற அவர்களது வாக்குகள் தேவைப்படாது. மாறாக இரண்டாவது மூன்றாவது தெரிவுகள் எண்ணப்படும். முதல் 2 வேட்பாளர்கள், அதாவது ஏயும் பியுமாக வருகின்ற 2 பேர் தான் அதிகப்படியான வாக்குகளை பெற்ற முதல் 2 வேட்பாளர்கள். எனவே அவர்களுக்கு வழங்கப்பட்ட விருப்ப தெரிவுகள் எண்ணப்படும். அதிலே அதிகூடிய வாக்குகளை பெற்றுக்கொண்டவர், அதாவது அவர்கள் பெற்றுக்கொண்ட தனியான வாக்குகள், அவர்களது விருப்ப தெரிவு, முதல் தெரிவாக தெரிவு செய்யப்பட்ட அவர்களது வாக்குகளோடு சேர்த்து இங்கே எடுக்கப்படுகின்ற ப்ரிஃபரன்ஷியல் ஓட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற விருப்பு வாக்கு தெரிவுகளும் கூட்டப்பட்டு அதற்கு பிறகு யார் வெற்றியாளர் என்று சொல்லி அறிவிக்கப்படும். இங்கே 50% பார்க்கப்படாது அந்த இரண்டாவது சுற்றிலே. எனவே இந்த 37 பேரும் சேர்த்து கொடுக்கிற விருப்பு வாக்கு தெரிவுகளும் அதற்கு பிறகுதான் முக்கியத்துவம் பெறும். அது ஜனாதிபதி ranil wickremesinghe மாக இருக்கலாம், sajith premadasa வாக இருக்கலாம், இல்லாவிட்டால் அனுரகுமார திசாநாயக்கவாக இருக்கலாம், அரியநேத்திரனாக இருக்கலாம். இவர்கள் யாராக இருந்தாலும் அதிகப்படியான வாக்குகளை பெற்றுக் கொள்கின்ற முதல் 2 பேரில் எப்படியாவது இடம் பிடித்துக் கொள்ள வேண்டும். தங்களுக்கு கிடைக்க போன்ற 50% குறைவான 40% 30% முதல் 2 இடங்களில் வர வேண்டும் என்று இந்த போட்டியாளர்கள் மத்தியில் இருக்கின்ற போட்டிக்கான காரணம் அதுதான். எனவே அவர்கள் இப்போது தங்களுடைய வாக்காளர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய விடயம், குறிப்பாக தங்களுக்கு வாக்கு கிடைக்காது என்று சொல்லப்படுகின்ற பிரதேசங்களில் அவர்கள் சொல்ல வேண்டிய முக்கியமான விடயம், உங்களது முதல் தெரிவாக நீங்கள் உங்களுக்கு பிடித்தவரை வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டாவது தெரிவை எனக்கு தாருங்கள் என்று சொல்லக்கூட விடயம் கடைசி நேரத்தில் இருக்கின்ற தேர்தல் மேடைகளில் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு ஆயுதமாக இருக்கிறார். எனவே இங்கேதான் இந்த தேர்தலின் முக்கியத்துவம் விருப்பு வாக்கு தெரிவுகளின் அடிப்படையில் இருக்கிறது. இப்போது பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளிவந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். எந்த ஒரு வேட்பாளருக்கும் 50% கிட்ட கூட இந்த கருத்து கணிப்பிலே வாக்குகள் வழங்கப்பட்டிருக்கவில்லை. ஆனால் பெறப்பட்ட மாதிரிகள் மிக குறைவு. இந்த சாம்பிள் சைஸ் என்று சொல்லப்படுற மாதிரி அளவு மிக மிக குறைவு. 10,000க்கு மேற்பட்ட சாம்பிளில் இதுவரை எந்த ஒரு கருத்து கணிப்பும் இருப்பதாக இல்லை, ஃபேஸ்புக் கருத்து கணிப்புகளை தவிர. எனவே 40% இல்லாவிட்டால் 46% தான் அதிகபட்சமாக இருக்கின்ற கருத்து கணிப்பு வாக்குப்பதிவுகளாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது கட்டாயமாக விருப்பு வாக்கு தெரிவுகள் மிக முக்கியமானவையாக இருக்கும். காரணம், இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல் என்று சகல தேர்தல்களிலும் செல்லுபடியற்ற வாக்குகள், நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை 7 முதல் 12% எப்போதும் இருந்து வருகிறது. இம்முறை அதைவிட அதிகரிக்கும் இருந்து பாருங்கள். காரணம் என்னவென்று சொன்னால், மக்களுக்கு ஒரு பெரும் குழப்பம் ஒன்று வரும். விருப்பு வாக்கு தெரிவுகளுக்கும் 1, 2, 3 என்ற இலக்கங்களுக்கும் இந்த புள்ளடிக்கும் இடையில் பெரும் குழப்பம் ஒன்று நிலவ போகிறது. போதாக்குறைக்கு 39 சின்னங்கள். கடந்த முறையே இந்த கழுகு அன்ன சின்னம் போட்டியானது வித்தியாசமானதாக இருக்க, இம்முறை ஓரளவுக்கு பிரதானமான வேட்பாளர்களின் சின்னங்கள் அனைவரது மனதிலும் பதியுமாறு பிரசாரங்கள் இடம்பெற்று வருவதை பார்க்கிறோம். அதுபோல முதல் 5 அல்லது 6 வேட்பாளர்களை தவிர ஏனைய வேட்பாளர்கள் யாரும் தங்களது பிரசாரங்களை முன்னெடுத்ததாக தெரியவில்லை. அவர்களது நெருக்கமான வட்டாரங்களை தவிர வேறு யாரும் அந்த முக்கியத்துவமற்ற ப்ராக்சி வேட்பாளர்கள் என்று தேர்தல் விண்ணப்பித்த காலத்திலிருந்து, வேட்பாளர் விண்ணப்பித்த காலத்திலிருந்து குறிப்பிட்டு வருகின்ற அந்த வேட்பாளர்களுக்கு பெரிய அளவில் வாக்குகள் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் பிரதானமான வேட்பாளர்கள் மத்தியில் கடுமையான போட்டி நிலவும். முக்கியமாக ranil wickremesinghe, அனுரகுமார திசாநாயக்க, sajith premadasa, நாமல் ராஜபக்ச, அரியநேத்திரன், திலித் ஜெயவீர, விஜயதாச ராஜபக்ச, சரத் பொன்சேகாவுக்கு பெரிய அளவில் கூட்டம் வரவில்லை. எனவே இந்த 8 பேர் மத்தியிலாவது ஓரளவு போட்டித்தன்மை ஒன்று நிலவ போகிறது. இவர்களுக்கு கிடைக்கப் போகின்ற வாக்குகள், அதுபோல விருப்பு வாக்குகள் போன்ற விடயங்களில் அதிகமான கவனம் செலுத்தப்படும். இந்த 8 பேரோடு இன்னும் ஒருவரையும் சேர்க்க வேண்டும். மலையக பகுதியிலிருந்து இம்முறை இன்னும் ஒரு தமிழ் வேட்பாளராக போட்டியிடுகின்ற மயில்வாகனம் திலகராஜா. எனவே இவர்களுக்கு கிடைக்கப் போகின்ற வாக்குகள் அவர்களது சமூகம் சொல்கின்ற செய்திகளாக, அவர்களது ஆதரவாளர்கள் சொல்கின்ற செய்திகளாக இருக்கும். அவர்களுக்கு தனியே புள்ளடியை மட்டும் மக்கள் வழங்கப் போகின்றார்களா, இல்லை இவருக்கு வழங்கிவிட்டு நாங்கள் விருப்பு வாக்கு தெரிவை வழங்குவோம், எங்களது கொள்கை நிறைவேற ஒருவருக்கு, எங்களது உரிமைகளுக்காக ஒருவருக்கு, அது போல நாட்டின் ஜனாதிபதியாக வருவதற்கான இறுதிக்கட்ட இரண்டாம் சுற்று தேர்தல் ஒன்று வருமாக இருந்தால், அதாவது விருப்பு வாக்கு தெரிவுகள் மட்டும் கணக்குப்படுவதாக இருந்தால் அதிலும் ஒருவருக்கு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் மக்கள் சில வழிகள் செயற்படலாம். இதில் மிக தெளிவாக நாங்கள் எடுக்க வேண்டிய ஒரு முடிவு, புள்ளடியா இலக்கமா எங்கள் தெரிவு, ஒருவருக்கு மட்டுமா, இல்லாவிட்டால் 3 பேருக்கா, அப்படி இல்லாவிட்டால் 3 பேர் அல்ல 2 பேருக்கா என்ற கேள்விகளோடு தெளிவாக நாங்கள் வாக்குப்பதிவு செய்தால் நிராகரிக்கப்பட்ட செல்லுபடியற்ற வாக்குகளை குறைத்துக் கொள்ளலாம். இறுதியாக தபால் மூலமான வாக்குகளுக்கு 5 நாட்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் தேர்தல் கடமைகளில் ஈடுபடுவோர். இதில் இம்முறை 80,000க்கும் அதிகமான காவல்துறையினர் தேர்தல் கடமைகளின் பாதுகாப்புகளுக்காக ஈடுபடுத்தப்படுகின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. சர்வதேச ரீதியாக இருந்து பல்வேறு கண்காணிப்பாளர்களும் நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் விஜயம் செய்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உலகமே உன்னிப்பாக அவதானித்திருக்கும் ஒரு தேர்தலில் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்ய எங்களைப் போன்ற சாதாரண வாக்காளர்கள் அத்தனை பேருக்கும் ஒரே ஒரு நாள் 21ஆம் தேதி காலை 7 மணியிலிருந்து மாலை 4 மணி வரை மட்டுமே எங்களுக்கு வாக்களிக்கும் சந்தர்ப்பம். வாக்கு என்ற உயரிய அடையாளத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது மிக தீர்மானமிக்க சக்தி. எங்களுக்கு என்ன என்று நாங்கள் வாக்கு போடாமல் இருந்தால் எங்களுக்கு பிடிக்காத ஒருவர் நாளைய தினம் நாட்டை ஆள வரக்கூடும். எம் ஒருவரது வாக்கால் என்ன ஆக போகிறது என்று யோசித்தால் ஒன்றை மட்டும் யோசியுங்கள். நாங்கள் ஒருவர் அவ்வாறு யோசிக்கும் போது பரவாயில்லை. ஒட்டுமொத்த 1,71,00,000 பேரும் அவ்வாறு யோசித்தால் யாருமே வாக்கு போட போக மாட்டார்கள். அதன் அடிப்படையில் தான் மிக முக்கியமாக இந்த தேர்தல் ஒவ்வொருவரது வாக்கும் மிக முக்கியமானதாக இருக்க போகிறது. எனவே எங்களது வாக்குரிமையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஜனநாயக அடிப்படையில் செயற்படுவதற்கான இடத்தை கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்த வாக்காளர், பொருத்தமான வாக்காளர் என்று நீங்கள் கருதுவோருக்கு வாக்கை வழங்குங்கள். அதுபோல ஜனநாயக விதிமுறை மீறல்கள், தேர்தல் விதிமுறை மீறல்களை கவனியுங்கள். உங்களுக்கான முறைப்பாடு செய்ய சகல விதமான உரிமையும் இருக்கிறது. நல்ல பிரஜையாக எங்களது வாக்குரிமையை பயன்படுத்திக் கொள்வோம். பொருத்தமான ஒருவரை, நல்ல ஒருவரை இம்முறை ஜனாதிபதியாக கொண்டு வருவதற்கு எங்களது பங்களிப்பை வழங்குவோம். இந்த வாக்களிக்கும் விதம், தேர்தல் விவரங்களை பற்றிய இந்த காணொலியில் ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கருத்துக்களாக கேளுங்கள். உங்களது கருத்துக்களை முன்வையுங்கள். இவை பற்றிய விவரங்களை இன்னும் ஒரு காணொலியிலும் கொண்டு வர காத்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.